ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் நகரம் என அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் உள்ள Jurahareswarar திருக்கோவிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதீஸ்வரர் கோவிலுக்கு மிக அருகையில் இங்கே இருக்கிற சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு கொண்ட ராஜகோபுரம், அதுக்கு அடுத்தது பலிப்பீடமும் நந்தி மண்டபமும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பலிபீடமும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பலிபீடம் மட்டும்தான் அமைஞ்சிருக்கு, கொடிமரம் இங்கே அமைக்கல. ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமைமிக்க இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னனான இரண்டாம் நரசிம்மவர்மன் என அழைக்கப்படும் ராஜசிம்மனால் கட்டப்பட்டது இந்த கோவில். திராவிடர் கட்டிட கலைகள் கொண்டு அமைக்கப்பட்ட இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா Jurahareswarar அமர்ந்திருக்கிற கருவறை, அதுக்கு அடுத்தது அர்த்த மண்டபம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முக மண்டபம், அதுக்கும் அடுத்தது மகா மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவில் மகா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் நந்தி தேவர் சிவனை பார்த்த மாதிரி அமைந்திருக்காங்க. இது ஒரு இந்த கோவிலோட தனிச்சிறப்பு.
இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவிலோட மூலவர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற மகா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் விநாயகரும் மறுபுறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்கையும் அமைஞ்சிருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா கல் சந்து மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த வழியாக நந்தி தேவர் சிவனை நோக்கி தரிசனம் பார்த்த மாதிரி இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவிலோட கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அமைச்சிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு அமைப்பு. இங்கே இருக்கிற கோவிலோட அமைப்பு பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாகவே கருங்கற்களால் அமைக்கப்பட்டிருக்கு. மூலவர் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. மிகவும் பழமையான காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவங்க பல்லவ மன்னர்கள் தான் இந்த கோவிலையும் கட்டியிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாகவும் அற்புதமாகவும் சிற்பங்கள் நிறைந்திருக்கிற அந்த கோவிலை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கோவிலோட வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அவ்வளோ அற்புதமான பழமையான சிற்பங்களோடு அமைஞ்சிருக்கு கைலாசநாதர் கோவில். மிகவும் சக்தி வாழ்ந்த கருவறை உள்ள Jurahareswarar சிவபெருமாளை வழிபட்டால் தீராத ஜுரங்களும் தீராத நோய்களும் தீர்ந்திடும் சொல்லி இங்கே வர பக்தர்கள் சிவனை வழிபடுறாங்க. இங்கே இருக்கிற கோவிலோட தீர்த்தம் ஜொரார தீர்த்தம். கோவிலோட தலவிருட்சம் அரசமரம். பல்லவர் காலத்தோடைய சிற்பங்கள் செதுக்கிய சிற்பிகள் அவ்வளோ அற்புதமாகவும் அருமையாகவும் செதுக்கியிருக்காங்க. நாம் எதையெதையோ பார்த்து நம்ம ரசிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பழமையான கோவிலுக்கு வரும்போது கருவறைக்கு உள்ளே இருக்கிற இறைவனையும் வேண்டிக்கலாம். அதே மாதிரி கோவிலுக்கு வெளியில் இருக்கிற அழகையும் ரசிக்கலாம். நம்ம எல்லாருமே கோவிலுக்கு வந்தோமா, இறைவனை பார்த்தோமா, நம்ம வேண்டுதலை செலுத்தினோமா, போனோமான்னு சொல்லிட்டு இல்லாமல் இந்த கோவிலோட அமைப்பும் நம்ம பார்த்து ரசிக்கணும் டைம் எடுத்து. இதை நம்ம வந்து கோவிலுன்னு மட்டும் பார்க்காம பழையங்கால ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த பரிசுன்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாத்து நம்மளுக்கு அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு நம்ம இதை வந்து பாதுகாத்து வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் மேல் சுவற்றில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிற்பங்களை வடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு விதமாக அமைச்சிருக்காங்க.
இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவிலோட தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாம் நீராடி இக்கோவிலில் உள்ள ஜுரகரேஸ்வரரை வழிபட்டதாக காஞ்சி புராணத்தில் சொல்லப்படுது. எங்கேயுமே இல்லாத இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட கருவறையில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா நான்கு பக்கமும் ஜன்னல் மாதிரி அமைச்சிருப்பாங்க. கல்லாலே செதுக்கப்பட்ட ஜன்னல். இங்கே இருக்கிற கோவிலோட கருவறைக்கு மேலே இருக்கிற விமானத்தில் அறுபத்தி நாலு சிவபெருமாளோடைய உருவ சிற்பங்களை வடிச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான வடிவங்கள். இங்கே இருக்கிற கருவறைக்கு மேலே இருக்கிற விமானத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று கால், இரண்டு தலை, நான்கு கொம்பு, ஏழு கைகள் கொண்டு அமைந்திருக்கிற ஜொரகரீஸ்வரரையும் விமானத்தில் தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமாளுடைய பல்வேறு சிற்பங்களையும் வடிச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எவ்வளோ ஜுரமாக இருந்தாலும் இங்கே வந்து ஜுரகரேஸ்வரரை வழிபட்டால் இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற கருவறைக்கு இருக்கிற நான்கு புறமான ஜன்னல்கள் அமைச்சிருக்காங்க. அந்த ஜன்னல் வழியாக வர காற்று வழியாக நம்மளுடைய நோய்களும் ஜுரங்களும் தீருதுன்னு சொல்லி இங்கே வர பக்தர்கள் வழிபடுறாங்க. இங்கே இருக்கிற கருவறைக்கு உள்ள பார்த்தீங்கன்னா சாண்ட்ஸ்டோனால் ஆன குபேரன் அமைஞ்சிருக்காரு. தலை மேலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியும் கையில் பார்த்தீங்கன்னா பண மூட்டையோட அமர்ந்திருக்காரு. பழமையான இங்கே இருக்கிற Jurahareswarar திருக்கோவிலோட வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். தாரகன் என்ற அசுரன் சிவனை நோக்கி தவம் இருக்கான். எனக்கு யாராலையுமே மரணம் வரக்கூடாது, உங்களால் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கின்னு தவம் இருக்கான். அவனுடைய கடுமையான தவத்துக்கு இணங்கி சிவபெருமாள் நேரடியாக தோன்றி அவனுக்கு வரத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தியிருக்கான். இதை தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. ஆனால் சிவபெருமாள் பார்த்தீங்கன்னா கடுமையான தியானத்தில் அமர்ந்திருக்காரு. அவரை எழுப்ப யாராலையுமே முடியாது. சிவபெருமாளை தியானத்திலிருந்து எழுப்புறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணி முயற்சி தோல்வி அடைஞ்சதால் தேவர்களும் முனிவர்களும் சிவனை நோக்கி பாடி அவரை வந்து வழிபடுறாங்க. இதை கேட்ட சிவபெருமாள் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஆழ்ந்த தியானத்திலிருந்து வெளியில் வந்து நெற்றி கண்ணை திறந்து பார்க்குறாரு. அவருடைய நெற்றி கண்ணால் வர அந்த அக்னியை தேவர்கள் தாங்க முடியாத அவங்க உடம்பெல்லாம் நெருப்பாக கொதிக்குது. அந்த அனலை தாங்க முடியாத தேவர்கள் சிவனை நோக்கி பாடி வேண்டிக்கிறாங்க. இதை கண்ட சிவபெருமாள் காஞ்சிபுரத்தில் சுரன் என்ற அசுரனை அழிச்சிட்டு ஜுரகரீஸ்வரரா வடிவெடுத்து லிங்க வடிவில் அமர்ந்திருக்க, அங்கே போய் ஜுரகரீஸ்வரரா அமர்ந்திருக்கிற என்ன வழிபட்டா உங்களுடைய வெப்பம் தணிஞ்சிடும்னு சொல்லி சிவபெருமாள் சொல்கிறாரு. இதை கேட்டதும் தேவர்கள் எல்லாம் பூலோகத்துக்கு வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற இங்கே இருக்கிற ஜுரகரீஸ்வரரை வழிபட்டு அவங்களுடைய வெப்பம் தணிஞ்சிடுது. அதனால தான் இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு ஜுரகரீஸ்வரன்னு சொல்லி பேர் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு புனிதமான இந்த பூமியில இருக்கிற Jurahareswarar நம்மளுடைய எவ்வளோ கடுமையான ஜுரத்தையும் போக்கிடுவாருன்னு சொல்லி இங்கே வர பக்தர்கள் நம்பிக்கையாக இங்கே இருக்கிற சிவபெருமாளை வழிபடுறாங்க. இங்கே இருக்கிற Jurahareswarar கோவிலோட நடை திறப்பு நேரம் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, சாயங்காலம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரை இதை கோவில் திறந்திருக்கும். நடுவில் வந்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே போக முடியாது. கோவிலோட ராஜகோபுரத்தில் இருக்கிற என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த கதவை மூடிடுறாங்க. நம்மளால் உள்ளே போய் பார்க்க முடியாது. பொதுவாகவே இப்போ எல்லா கோவில்லையும் டைமிங்கோடு வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நம்ம காலையில் இல்லைன்னா சாயங்காலம் தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. ரொம்ப தூரத்துலேருந்து வர நம்மளால் கோவிலை சில டைம் தரிசிக்க முடியல, ஏன்னா நட சாத்திடுறாங்க. கோவிலோட டைமிங் கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள Jurahareswarar திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.